அந்த பயம்தான் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நீண்ட காலமாக இவர்களிடம் இருக்கிறது. இவர்களை அழைத்தார்கள், உள்ளே விட்டார்கள், எல்லாம் செய்தார்கள். ஆனால் நான் அப்பொழுதும் சொன்னேன், இதை இவர்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் அவர்கள் சீனாவை புறந்தள்ளி இந்தியாவை முழுமையாக நம்பி நிச்சயமாக anura kumara dissanayake கட்சி பயணிக்க போவதில்லை என்பதும் எங்களுக்கு தெரியும் என்பதனால் அவருடைய நீண்டகால வரலாறு அவ்வாறான ஒரு சூழ்நிலையை அனுமதிக்காது. அவ்வாறு பயணிக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய புலனாய்வுத்துறை சரி சிறப்பாக செயலாற்றி இவ்வாறானவர்களை அடையாளம் கண்டு அவர்களினால் நாட்டுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை முழுமையாக நீக்கிவிடுவது. இப்பொழுது பார்க்கின்ற பொழுது அது தாமதமாகத்தான் நடைபெறுவதை பார்க்கிறோம். என்றால் அவர்களை அனைவரையும் சந்திக்கிறார்கள், அனைத்து தரப்பையும் சந்திக்கிறார்கள். அனைத்து என்னால் அவர்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்கியாக வேண்டும். நாங்கள் எவருடமும் எல்லாருடமும் பயணிக்க தயாராக இருக்கிறோம். தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்க விரும்புகின்ற வல்லரசுகள் ஒன்றை செய்வார்கள். அது தங்களுடைய உளவுத்துறையினுடைய செயற்பாட்டினூடாக தான் இந்த நிலையை அவர்கள் எட்டுவார்கள். அவ்வாறு எட்டுகின்ற பொழுது அவர்கள் தாங்கள் தங்களுடைய உளவுத்துறையை சேர்ந்தவர்களை முழுமையாக இறக்கி அந்த வேலையை செய்வது. இவர்கள் யாரிடம் எந்த ஒத்தாசை, இப்பொழுது சீனா ஏற்கனவே சொல்லியிருக்கிறது, நான் உங்களுக்கான முழுமையான ஒத்தாசையை செய்வேன் என்று. ஆனால் எடுத்தவுடன் சீனாவை கொண்டு வருவார்களாக இவர்களுக்கு ஆபத்து இருக்கிறது. anura kumara dissanayake வடக்கு கிழக்கில் கிடைத்த வாக்குகள் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம், அதாவது கோத்தபாயாலும் பார்க்க முப்பதனாயிரம் வாக்குகள் குறைவாகவே anura kumara dissanayake வடக்கு கிழக்கில் கிடைத்தது. சஜித் பிரேமதாச பெற்ற வாக்குகள் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரமாக குறைந்தது, அஞ்சு அஞ்சு லட்சம் வாக்குகள் குறைந்தது. இதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.
கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் அவர்களை Udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். Udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
இலங்கையில் தேர்தல் நடந்து முடிந்திருக்கின்றது. எல்லோருடைய எதிர்பார்ப்புகளுக்கும் அப்பாற்பட்டு ஒரு புதியதொரு தெரிவை மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். அந்த தெரிவையும் அதனுடைய சூழலையும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
சிங்கள சமூகத்தில் ஒரு மாற்றத்தை நோக்கிய ஒரு வெளிப்பாடு கடந்த ஒரு வருடங்களாக பெரிதாக வெளிப்பட்டது. அது முன்னர் பேசியிருக்கிறோம். ஏனென்றால் மக்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சவால்கள், ஏனென்றால் விலைவாசி ஏற்றம் போன்ற விடயங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தார்கள். அவர்கள் இவ்வளவு காலமும் தாங்கள் அரசியல் அரங்கில் பார்த்தவர்களை முழுமையாக நீக்கி ஒரு புதியவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து பார்க்கலாம் என்கின்ற ஒரு தீர்மானத்தில் இருந்தார்கள் என்பது அவதானிக்கப்பட்டது. அந்த தீர்மானம் அவர்களுடைய தேர்தலுடைய பெறுபவராகவும் வந்திருக்கிறது, புதிய ஜனாதிபதி, புதிய அணுகுமுறை என்று. ஆனால் இதே சமகாலத்தில் இலங்கை தீவில் இருக்கக்கூடிய மூன்று சமூகங்களை பார்க்கின்ற பொழுது, தமிழ், முஸ்லீம், சிங்கள சமூகம் என்று பார்க்கின்ற பொழுது மிக குழப்பகரமான இந்த தேர்தலை அணுகிய சமூகமாக தமிழ் சமூகம் அடையாளப்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் தமிழ் சமூகத்தினுடைய பெறுபேறுகளை பார்க்கின்ற பொழுது அந்த குழப்பம் முழுமையாக தெரிந்தது. அதற்கான பொறுப்பை தமிழ் அரசியல்வாதிகள் ஒவ்வொருவரும் பெற்றாக வேண்டும். ஏன்னா தமிழ் மக்களை அவ்வளவு தூரம் அவர்கள் குழப்பி இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு எவ்வாறு இருந்ததுன்னு சொன்னால், இந்த முறை இரண்டாவது மூன்றாவது வாக்குகள் அதிகம் பேசப்பட்ட ஒரு காரணத்தினால் அந்த இரண்டாவது மூன்றாவது வாக்குகளை அளிப்பதற்கு சிலர் முயன்றிருக்கிறார்கள். அதை இலங்கையில் அளிக்கப்பட்ட ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளில் வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் தான் இரண்டாவது வாக்கை மூன்றாவது வாக்குக்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். இந்த இரண்டாவது மூன்றாவது வாக்குகளை அளிக்க முனைந்தவர்களிடம் தான் வாக்கு நிராகரிப்பு, இலங்கையினுடைய வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வீதம் கடந்த தேர்தலில் தசம் எட்டு ஒன்பதாக இருந்தது. இந்த முறை அது ரெண்டு தசம் ரெண்டாக அதிகரித்திருக்கிறது. ஏன்னால் இரண்டாவது வாக்கு மூன்றாவது வாக்கை போட்டவர்கள் சரியாக அந்த வாக்கை அளிக்காத இடத்தில் அந்த வாக்கு நிராகரிக்கும் நிலைக்கு தள்ளப்படும். இதில் அதிர்ச்சியாக யாழ் மாவட்டம் கடந்த முறை தேசிய அளவில் தசம் எட்டு ஒன்பதாக இருக்கின்ற பொழுது ரெண்டு தசம் ரெண்டு சதவீத வாக்குகள் யாழ் மாவட்டத்தில் நிராகரிக்கப்பட்டது. இந்த முறை பார்த்தால் யாழ் மாவட்டத்தில் நிராகரிக்கப்பட்ட வாக்களுடைய சதவீதம் ஆறு தசம் நாலு சதவீதமாக கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் வாக்கள் இருபத்தி ஐயாயிரம் வாக்கள் யாழ் மாவட்டத்தில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக மாறியிருக்கிறது. யாழ் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கடந்த முறையிலும் பார்க்க இந்த முறை
அதற்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் கூறுகின்றார்கள், தங்களுடைய பிரசாரத்தை ஏற்று ஏற்றுக்கொண்டே மக்கள் கணிசமான வாக்குகளை நிராகரித்திருக்கின்றார்கள் என்கின்ற அவர்கள் அதற்கு உரிமை கோரியிருக்கின்றார்கள்.
இல்லை, அவர்கள் எல்லாரும் தங்களுக்கு உரிமை கோருகிறார்கள். சுமந்திரன் உரிமை கோருகிறார் சில விடயங்களுக்கு. ஆனால் இன்னொரு விதத்தில் பார்த்து கொண்டால் யாழ்ப்பாணத்தில் இரண்டாவது வாக்கை அதிகம் அளிக்க முனைந்திருக்கிறார்கள் என்பது கூட தரவு ரீதியாக வெளிப்படுகிறது. என்று சொன்னால் இலங்கை முழுமையாக நான் சொன்னேன் இரண்டாவது வாக்கை அளிக்க ஏற்றுக்கொள்ளப்பட்ட வாக்கள் ரெண்டு லட்சத்தி அறுபதனாயிரம். அதில் யாழ் மாவட்டத்தில் மாத்திரம் இருபத்தி ஒன்பதாயிரம், கிட்டத்தட்ட முப்பதினாயிரம் வாக்குகள் இரண்டாவது மூன்றாவது வாக்குகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கையில் அதிகம், அதாவது யாழ்ப்பா மாவட்டத்திலும் பார்க்க மூன்று மடங்கு வாக்காளர்களை கொண்ட கம்பகா மாவட்டம், ஒரு கோடி பதினெட்டு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட கூடிய கம்பகா மாவட்டத்தில் அளிக்கப்பட்ட இரண்டாவது மூன்றாவது வாக்குகள் வெறும் இருபத்தி எட்டு ஆயிரம் தான். அதாவது கம்பகாவிலும் பார்க்க அதிகரித்த இரண்டாவது மூன்றாவது வாக்குகள் யாழ் மாவட்டத்தில். அனைத்து மாவட்டங்களிலும் கொழும்பு எடுத்துக்கொண்டால் ஐம்பத்தி மூவாயிரம் இரண்டாவது மூன்றாவது வாக்குகள் இருக்கிறது. ஆனால் கொழும்பு மாவட்டத்தினுடைய சனத்தொகை கம்பகா போன்று கம்பகா சற்று குறைவாக இருந்தாலும் யாழ்ப்பாணத்தில் ஒப்பிடுகின்ற பொழுது மூன்று மடங்கு அங்கு. ஆனால் இங்கே இவ்வளவு தூரம், அதாவது ஒரு மாவட்ட ரீதியாக அளிக்கப்பட்ட வாக்குகளுடைய சதவீதத்துடன் இரண்டாவது மூன்றாவது வாக்குக்கு முனைந்தவர் என்று பார்க்கின்ற பொழுது யாழ் மாவட்டம் முதலிடம் ஏனையவர்களும் பார்க்க. அப்ப அந்த இரண்டாவது வாக்குக்கு முனைந்தவருடைய எண்ணிக்கை அதிகம் என்பதை இன்னொன்றை சொல்லி நிற்கிறது. இதில் முயன்றவர்கள் பலர் தவறாக வாக்களித்ததால் நிராகரிக்கப்பட்டது என்கின்ற செய்தியையும் சொல்லி நிற்கிறது. ஆகவே தரவுகள் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லி நிற்கின்ற பொழுது இங்கே அரசியல் செய்பவர்கள், தமிழ் அரசியல் செய்பவர்கள் என்ன செய்கிறார்கள்? இது தங்களுடைய வெற்றியாக காட்டிக்கொள்வதற்கு பல தரப்பு முனைந்து கொள்கிறார்கள். இப்பொழுது சஜித் பிரேமதாசாவை நாங்கள் வெற்றி பெற்று வைத்தோம் என்று ஒரு தரப்பு சொல்லுகிறது. ஆனால் சஜித் பிரேமதாசா இதே யா வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கடந்த தேர்தலில் பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்றவர். மொத்தமாக அளிக்கப்பட்ட வாக்குகளே பதினஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதில் அவர் பதினோரு கிட்டத்தட்ட எழுபது சதவீதமான வாக்குகளை பெற்றவர். இந்த முறை வடக்கு கிழக்கில் அளிக்கப்பட்ட வாக்குகள் பதினாறு, அதாவது ஒரு லட்சம் அதிகமான வாக்குகள், பதினாறு தசம் அஞ்சு லட்சத்தை எட்டியது. ஆனால் சஜித் பிரேமதாச பெற்ற வாக்குகள் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரமாக குறைந்தது. அஞ்சு அஞ்சு லட்சம் வாக்குகள் குறைந்தது. இதுக்கும் யாரும் பதில் சொல்ல மாட்டார்கள். ஏன்னு சொன்னால் தரவு ரீதியாக இருக்கக்கூடிய தரவுகளை மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் தமிழ் அரசியல்வாதிகள் இப்பொழுது தங்களுக்கான ஒரு அரசியலை பாராளுமன்ற தேர்தல் கருதி செய்கிறார்கள். இது மிகவும் மகத்துவமானது. பாருங்கள், இல்லை நான் சொன்னேனே பாருங்க, அதிகரித்த வாக்கு நிராகரிக்கப்பட்ட மாவட்டம் எங்களிடம் தான் இருக்கிறது. யாழ் மாவட்டத்துக்கு அடுத்தது வன்னி மாவட்டம். அதே நேரம் அது இரண்டாவது வாக்குகளை அதிகம் அளிக்க முனைந்தவர்களும் எங்களிடம் தான் இருக்கிறார்கள். அப்ப இது எவ்வளவு குழப்பகரமான சூழலை எங்கள் எங்களில் இந்த தேர்தலை மையப்படுத்தி வெளிப்படுத்தியிருக்கிறது. இது ஒரு செய்தியை தெளிவாக சொல்கிறது. எங்கள் அரசியல்வாதிகள் எவ்வளவு மோசமான ஒரு அரசியலை எமது இனம் சார்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இனத்தில் அதாவது இப்ப நான் ஒருவருக்கு ஒரு கொள்ளை பிடிப்பு காரணமாக ஒரு வாக்கை இடுகிறேன் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய ஏதோ ஒரு செயற்பாட்டில் எனக்கு பிடித்தபடியால், அவருடைய கொள்ளை சார்ந்து எனக்கு பிடித்தபடியால் வாக்கெடுக்கிறேன். நான் இன்னொரு கொள்ளை உடையவருக்கு என்ன ரெண்டாவது வாக்கை கொடுக்க முடியும், பிறகு இன்னொரு கொள்ளை உடையவருக்கு மூன்றாவது வாக்கை ரெண்டு கொடுக்க முடியும். அவ்வாறாக இருந்தால் நான் எந்த ஒரு கொள்கையையும் சிந்திக்காமல் ஆஹ் பிச்சை எடுக்கிறேன். நீ தரக்கூடிய பிச்சைக்கு உனக்கு ஒரு வாக்கு, அவர் தரக்கூடிய பிச்சைக்கு இன்னொரு வாக்கு, மூன்றாவது தரக்கூடிய பிச்சைக்கு இன்னொரு வாக்கு என்ற நிலைக்கு என்னுடைய சமூகத்தை கொண்டு வந்து இந்த அரசியல்வாதிகள் விட்டிருக்கிறார்கள். அவை இந்த அரசியல்வாதிகளிடம் நிறைய கேட்க இருக்கிறது. ஏனென்றால் இன்று ஒரு மாற்றத்தை நோக்கி சிங்கள தேசம் பயணிக்க முனைந்திருக்கிறது. அந்த மாற்றத்தை, அதாவது உலகத்துக்கே பல விடயங்களை சொன்னவர்கள் ஈழத்தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர். இன்று நாங்கள் எங்க நிற்கிறோம்? இந்த அரசியல்வாதிகள் எங்க இன்று எங்களில் இருக்கக்கூடிய
இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் பல விடயங்களை உலகத்துக்கு சொன்னவர்கள் ஈழத்தமிழர்கள் என்பதில் மாற்று கருத்து கிடமில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னர் ஒவ்வொரு ஜனாதிபதி தேர்தலும் ஒவ்வொரு கருத்தை தானே ஈழத்தமிழர்கள் உலகத்துக்கு சொல்லுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றதா? இரண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் முடிந்த கையோடு இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி பகுதியில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் சரத் பொன்சேகாவை ஆதரித்தோம்.
நிச்சயம்
அதன் பின்னர் ஆஹ் மைத்ரிபால சிறிசேன, அதன் பின்னர் சஜித் பிரேமதாச, இப்போது சஜித் பிரேமதாச. இப்படியாக தமிழ் சமூகம் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதின் பின்னர் உலகுக்கு சொன்ன செய்திகள் எல்லாம் நாங்கள் தென்னிலங்கை அரசுகளோடும் தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடும் ஒன்றித்து போக போகின்றோம் என்கின்ற செய்தி தான் உலகத்துக்கு சொல்லப்பட்டது.
சஜித் பிரேமதாசாக்கு வாக்களித்தவர் கூட இப்ப என்ன சொல்கிறார்கள்? நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்கிறார்கள். சஜித் பிரேமதாசா தோற்று விட்டார். அவர் ஜனாதிபதியும் கிடையாது. அவர் எங்களுக்கு ஒரு இவர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தால் அவரை நிறைவேற்ற வேண்டிய கடமையிலும் இல்லை. ஆனால் அவர் வெற்றி பார்த்தீங்களா, நாங்கள் அவரை வெற்றி பெற்று வைத்தோம், அவருக்கு வாக்கை பெற்றுக் கொடுத்தோம் என்றார்கள். இப்ப எங்களுடைய அரசியல்வாதிகள் எவ்வளவு தூரம் தமிழ் மக்களை ஒரு முட்டாள்களாக கருதி கருத்தியல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது இது ஒரு செய்தி தமிழ் மக்களுக்கு இருக்கிறது. மாற்றத்தை நோக்கி நேற்று தான் திலீபனுடைய நாட்களுக்கு தமிழ் இனம் சென்று வந்திருக்கிறது. திலீபனுடைய விடயமே தமிழ் மக்களிடமும் ஒரு எழுச்சியை உருவாக்குவதற்கும், ஒரு மாற்றத்தை நோக்கிய எழுச்சியை உருவாக்குவதற்கும், இந்த இனம் இன்னொரு கட்டத்தை எடுத்து செல்வதற்குமாக தன்னை வருத்தி உண்ணாவிரதம். திலீபனுக்கு இன்றும் பசியோடு தான் இருக்கிறார். திலீபனுடைய பசியை போக்குவதற்கான உணவை சமைக்க வேண்டியவர்கள் நாங்கள்.
ஆனால் நாங்கள் எங்கள் எங்களிடம் இருந்து கற்றுக்கொண்டதை ஏன் அவர்கள் சமைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் மாற்றத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கு முதலிடம் கொடுக்கிறார்கள். ஒரு பெண்ணை பிரதமராக அலங்கரித்து அழகு பார்க்கிறார்கள். இளையவர்களை முன்னுக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். நம் நம்மில் ஒரு அரசியல் தமிழ் அரசியல்வாதியிடம் கேட்கின்ற பொழுது இளையவர்களை போட்டியிட அனுமதிப்பீர்கள் என்றால் அவர்கள் வந்தால் அவர்கள் இணைந்து எங்களுடன் இணைந்து கொண்டால், அப்ப இவரிடம் ஏற்கனவே இளையவர்கள் கிடையாது, இணைந்து கொண்டால் அவர்கள் தகுதியானவர்களாக இருந்தால் கொடுப்பார்களாம். இவர்கள் யார் அவர்களுடைய தகுதியை தீர்மானிப்பதற்கு? அப்ப எங்களுடைய இனத்தை இன்றைய அரசியல்வாதிகள் எங்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள்? இந்த தேர்தல் ஒரு தெளிவான செய்தியை தமிழ் மக்களுக்கு சொல்லுகிறது. நாங்கள் இந்த அரசியல்வாதிகளை கடந்து ஒரு மாற்றத்தினுடைய வெளிப்பாட்டை இப்பொழுது பாருங்கள். முன்னர் ஒரு மக்களுக்கு குறை இருந்தால் அவர்கள் அந்த துறை தமிழருடைய நிலரசுடன் துறைகளுடன் அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முனையலாம். முடியவில்லை என்று சொன்னால் அவர்கள் எழுதி தலைமைக்கு தங்களுடைய செய்தியை அனுப்பலாம். அவர் அவராக படித்துவிட்டு அதற்கான நிவாரணத்தை உடனடியாக சம்பந்தப்பட்டவர்களுக்கு வழங்குவார். இப்பொழுது அதே முறைமை மாற்றம் சிங்கள தேசத்துடைய மாற்றமாக அதனுடைய ஜனாதிபதி செய்கிறார். என்ன செய்கிறார்? ஒவ்வொரு மாவட்டத்திலும் பத்து பேர் கொண்ட குழுக்களை உருவாக்கி நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய விடயங்களை உடனடியாக அறிய தர வேண்டும், அதற்கான செயல்முறைகளை நாங்கள் முன்னெடுப்போம். இப்பொழுது தமிழர் தேசம் கற்றுக்கொண்ட விடயங்கள் இப்பொழுது அவர்கள் ஒரு முன்னேற்றகரமான செயற்பாடுகளாக அவர்கள் முன்னெடுக்க முனைகிறார்கள். இங்கு ஒரு கேள்வி வருகிறது. இவற்றை எல்லாம் பார்த்து இவற்றை அனுபவித்து இதிலிருந்து பயின்று வந்த நாங்கள் இப்பொழுது எங்கே இருக்கிறோம்? எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் அவர்கள் ஒரு தொகுதி கண்டு தெரிவு செய்யப்படுவார்கள். ஒரு மாவட்டத்துக்கு அவர்கள் அந்த யாழ் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் பத்து தொகுதிகள் இருக்கிறது. இந்த தொகுதிகளுக்கு சென்று அந்த மக்களை ஒரு மாதத்துக்கு ஒரு முறையாவது சந்தித்தார்களா, அல்லது சுழற்சி முறையில் சந்தித்தார்களா, அவருடைய குறைகளை கேட்டார்களா, அதுக்கான நிவாரணத்துக்காக முனைந்தார்களா? யாராவது சொல்லிட்டும் பார்க்கலாம், இவரை இவரை நான் இந்த ஆண்டுகளில் எத்தனை முறை சந்தித்தேன் என்று இந்த ஐந்து ஆண்டுகளில். இரண்டாவது விடயம் இருக்கிறது, இதற்கான முன்னெடுப்புகளை
ஆம், இப்போது நீங்கள் நீங்கள் கூறுகின்ற விடயம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பில் குறிப்பிட்டீர்கள். இப்போது புதிய ஜனாதிபதியின் வெற்றி என்பது அரசியல் பிராந்தியத்தில் குறிப்பாக ஆசியா மற்றும் சர்வதேச ரீதியில் எந்த அளவில் பார்க்கப்படுகின்றது, எந்த அளவில் ஒரு முக்கியமான விடயமாக எல்லோருடைய பார்வையிலும் இப்போதைய சூழ்நிலையில் அவை வெளிப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் சர்வதேச நாடுகள் இப்போதைய புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடு இணைந்து பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? இதனை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள்?
இப்பொழுது அவர்கள் ஒன்றை பார்க்கலாம். இந்த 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 ஜனாதிபதி தேர்தலை அவர்கள் அணுகுகின்ற பொழுது ஒரு தெளிவான திட்டமிடல் அணுகினார்கள். ஏன்னு சொன்னால் ஒரு விடயத்தை நம்ம அவர்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன். கோத்தபயாவை, அதாவது ஒரு ஜனாதிபதி, இல இலங்கை தீவினுடைய ஜனாதிபதியை தமிழ் மக்கள் முழுமையாக, தமிழ் முஸ்லிம் மக்கள் முழுமையாக நிராகரித்த ஒரு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவர் கோத்தபயா கடந்த முறை.
அவருக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகள், ஏன்னா வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கணிசமான சிங்கள மக்களும் வாழுகிறார்கள். அம்பாறை, திருகோணமலை, மவனி என்ற பகுதிகளில் இருக்கிறார்கள். ஆகவே அவருடைய வாக்குகள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே கோத்தபயாவுக்கு கிடைத்த வாக்குகள் வடக்கு கிழக்கில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் மட்டுமே. ஆனால் இந்த முறை அனுரகுமார திசநாயக்கவுக்கு வடக்கு கிழக்கில் கிடைத்த வாக்குகள் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம். அதாவது கோத்தபயாவிலும் பார்க்க முப்பதனாயிரம் வாக்குகள் குறைவாகவே அனுரகுமார திசநாயக்கவுக்கு வடக்கு கிழக்கில் கிடைத்தது. அதற்கு காரணம் வடக்கு கிழக்கு மக்கள் அவரை நிராகரித்தது என்பதை கடந்து அவர்கள் இங்கு வந்து வாக்குக்காக பெரிதாக முனையவில்லை. கடைசி வாரங்களில் உங்களுக்கு தெரியும், ரணிலும் சஜித்தும் முழுமையாக முகாமிட்டிருந்தார்கள். கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என்று இங்கே இருந்தார்கள் தமிழ் வாக்குகளுக்காக. ஆனால் அவர்கள் வரவே இல்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் தங்களுடைய வெற்றியை அடைவதற்கான பொறிமுறையை தெளிவாக திட்டமிட்டு நகர்ந்தார்கள். அது தென்பகுதியில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களுடைய ஐம்பது சதவீதமான வாக்குகளை அவர்கள் பெற்றாலே வாக்குகளை முதல் சுற்றில் இல்லாமல் இரண்டாவது சுற்றில் அவர்களால் வெற்றி பெற முடியும் என்கின்ற ஒரு ஒரு தரவியல் பொறிமுறை இருக்கிறது. அதை அவர்கள் தெளிவாக கண்டார்கள். தாங்கள் ஆட்சிக்கு வருவோம், வந்தவுடன் என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் தெளிவாக முன்னரே திட்டமிட்டிருந்தார்கள். அதன் பின்னர் ஒரு பாராளுமன்ற தேர்தலுக்கு போகின்ற பொழுது எவ்வாறு ஒரு பெரும்பான்மை நூற்றி பதிமூன்று வாக்கு ஆசனங்களை பெறுவது என்பது கூட அவர்கள் தங்களுடைய திட்டமிடலில் வைத்துத்தான் இப்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இதெல்லாம் அவர்களுக்கு முழுமையாக அவர்களுடைய அறுவடையை தருமா என்பது பார்க்க வேண்டும். ஆனால் ஒன்று இருக்கிறது, வெளிநாடுகளை அவர்கள் அணுகுகின்ற பொழுது பல அபிவிருத்தி திட்டங்களை வேகமாக முன்னேற்றுவதற்காக இப்பொழுது சவுதி அரேபியாவுடன் சென்றிருக்கிறார்கள். சவுதி அரேபியா மேற்கத்திய அமெரிக்காவுடன் ஒரு முரண்பாட்டு நிலையை பேணுகிறது சமீப காலங்களாக அதனுடைய இளவரசர் சார்ந்து இருக்கக்கூடிய உறவு நிலையில். ஆனால் சவுதி அரேபியாவினுடைய உதவியை பெற்று பல வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்கா தானும் ஒரு ஒத்தாசையை வழங்க வேண்டும், இதில் ஒரு பங்காக இருக்க வேண்டும் என்பதை ஜப்பான் ஒரு விடயத்தை செய்தால் அதற்கு பின்னணி புலத்தில் அமெரிக்கா இருக்கும் என்பது புரியும். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் இடைநிறுத்தி வைத்த பதினோரு அபிவிருத்தி திட்டங்களை மீண்டும் தொடங்குவதாக ஜப்பான் அறிவித்துவிட்டு அதை இறங்க வழிகிறது. இப்பொழுது மேற்கத்திய நாடுகளுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி ஒரு சவால் இருக்கிறது. இதை விலத்தி நின்று பார்ப்பதா அல்லது தாங்கள் பங்காளியாகி இவருடன் பயணிக்க முனைவதா என்று அந்த முயற்சியை செய்கிறார்கள். இது எவ்வளவு காலம் செல்லும் என்று பார்க்க வேண்டும். ஆனால் அது இவர்கள் எவ்வளவு தூரம் இப்பொழுது என்று சொன்னால் ஊழலுக்கு எதிரான ஆட்சி முறையை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் என்பது இவர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் தாங்கள் கொடுக்கின்ற பணம் விரயம் செய்யப்படுவதை அனுமதிக்க மாட்டார்கள். அதனால் தான் ஜப்பான் சில முரண்பாடுகள் காரணமாகத்தான் தன்னுடைய பல அபிவிருத்தி திட்டங்களை இடைநிறுத்தி வைத்திருந்தது. இப்பொழுது அது அது இல்லாத ஒரு சூழல் என்று அவர்கள் கணிப்பதனால் அதை செய்கிறார்கள். அவை இவர்கள் யாரிடம் எந்தெந்த ஒத்தாசை, இப்பொழுது சீனா ஏற்கனவே சொல்லியிருக்கிறது நான் உங்களுக்கான முழுமையான ஒத்தாசையை செய்வேன் என்று. ஆனால் எடுத்தவுடன் சீனாவை கொண்டு வருவார்களாக இவர்களுக்கு ஆபத்து இருக்கிறது. அதனால் ஏனையவர்களை இப்பொழுது பேசுகிறார்கள். அடுத்ததாக சீனாவுடைய இதை நாங்கள் பார்க்க போகிறோம். இதை கடந்து இவர்கள் ஒரு பொருளாதாரத்தை தக்க வைக்க வேண்டுமானால் ஒரு விடயம் முக்கியமானது.
அதாவது தற்சார்பு பொருளாதாரத்தை இவர்கள் கட்டியெழுப்பாக வேண்டும். ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்தை எவ்வளவு தூரம் ஒரு நாடு கட்டியெழுப்புதோ, தங்கு நிலையை தவிர்க்கிறதோ, அப்பொழுதுதான் அது தன்னை சிரமமாக நகர்த்த முடியும். அதற்கான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள். ஒரு தன்னிறைவு பொருளாதாரத்தை நோக்கி இலகுவாக நகரக்கூடிய இரண்டு துறைகள் இருக்கிறது. ஒன்று விவசாயம், இரண்டாவது மீன்பிடித்துறை. இந்த இரண்டுக்கும் மானியங்களை இப்பொழுது அறிவித்திருக்கிறார்கள். இந்த மானியம் எவ்வாறான சிக்கலை இவர்களுக்கு உதவி வழங்குவரிடம் வந்து ஏற்படுத்தும் என்பதெல்லாம் நாங்கள் பார்க்க வேண்டும். ஆனால் சில முயற்சிகளில் ஏனென்றால் இவர்களுக்கு ஆலோ அனுசரணையாக ஆலோசனையாக இருப்பவர்கள் கல்வி அறிவு பெற்ற பாண்டித்யம் பெற்றவர்கள் தான் வைத்திருக்கிறார்கள். ஆகவே
ஆனால் நேற்றைய தினம் இடம்பெற்ற சீன தூதரகத்தில் இடம்பெற்ற எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் சீன மக்களின் குடியரசு தின குடியரசு நிறுவப்பட்டதன் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவில் கலந்து கொண்ட இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மிகவும் உன்னிப்பாக அவதானிக்க முடியும். சீன கொள்கையானது இருதரப்பு மற்றும் பல மாற்றங்கள் இலங்கையின் வெளியுறவு கொள்கைக்காக பதிந்துள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கிடையிலும் தொடர்ச்சியான பரிமாற்றங்கள், பொருளாதார நெருக்கடியின் போது இலங்கைக்கு கிடைத்த உதவிகள், பட்டுப்பாதை முயற்சியின் கீழ் சீன நிதி நிறுவனங்கள் மேற்கொண்டு வரும் கடன் மறுசீரமைப்பு என்பவற்றையும் விசேடமாக பாராட்டியிருக்கின்றார். அவர் அங்கு கூறிய வசனம் இதுதான் இங்கு இப்போது இருக்கக்கூடிய மிக பிரதானமான பார்வையாக இருக்கின்றது. அவர் குறிப்பிட்டிருக்கின்றார், ஒரே சீனா கொள்கையை உறுதிப்படுத்துகிறேன் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்.
இது ஒரு முரணான ஒரு சவால் தான். ஏனென்றால் அவர்கள் ஒன்று இதை அவர்கள் சொல்லாமல் தவிர்க்கலாம், ஆனால் வெளிப்படையாக பேசுகிறார்கள். அவர்கள் சீனா ஒன்றுபட்ட சீனிய என்று சொல்ல வழிகெடுப்பது தாய்வான் சம்பந்தப்பட்ட விடயம். இது நிச்சயமாக அமெரிக்க தரப்புக்கு கரசனையை உருவாக்கக்கூடியது. இந்திய தரப்புக்கு அது கரசனையாக பெரிதாக கரசனையாக இல்லாவிட்டாலும் அமெரிக்க தரப்புக்கு அது கரசனையை மிக உச்சமாக உருவாக்கக்கூடியது. ஏனென்றால் அவர்கள் வெளிப்படையாக தாய்வான் சீனாவுடைய என்பதை இலங்கை ஏற்றுக்கொண்டது போன்ற ஒரு சூழலை அது உருவாக்குகிறது. அவ்வாறு செல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்று சொன்னால், இவர்கள் இன்று நேற்றல்ல, நீண்ட காலமாக சீனாவுடைய க கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வருடாந்த மாநாடுகளில் மிகவும் செல்வாக்கு பெற்றவர்களாக கலந்து கொண்டவர்கள். இப்போ இலங்கை தீவில் பலருக்கு அந்த அழைப்பு வருவது உண்டு. தமிழர் தேசிய கூட்டமைப்பை சார்ந்தவர்கள் கூட ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருவர் சென்று வந்தார்கள், வடமாநில சபையை சேர்ந்தவர்கள். அந்த அழைப்பை அவர்கள் எல்லாருக்கும் கொடுப்பார்கள். ஆனால் சில பேருக்கு இவர்கள் நம்மவர்கள் என்கின்ற உறுத்துடன் கொடுப்பார்கள். இவர்கள் அந்த உறுத்துடன் சென்று வந்தவர்கள். ஆகவே இவருடைய கொள்கை சீனா சார்ந்து ஏனையவர்களிடம் பார்க்க சற்று கூடுதலாக இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்கும். அந்த பயம்தான் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நீண்ட காலமாக இவரிடம் இருக்கிறது. இவர்களை அழைத்தார்கள், உள்ளே விட்டார்கள், எல்லாம் செய்தார்கள். ஆனால் நான் அப்பொழுதும் சொன்னேன், இதை இவர்கள் எவ்வளவுதான் இருந்தாலும் அவர்கள் சீனாவை புறம் தள்ளி அல்லது சீனாவுக்கு மூன்றில் ஒன்று, இந்தியாவுக்கு மூன்றில் ஒன்று, அமெரிக்காவுக்கு மூன்றில் ஒன்று கொடுக்க மாட்டார்கள். குறைந்தபட்சம் நாற்பது சதவீதம் சீனாவுக்கு கொடுத்து விட்டு தான் ஏனையவரிடம் பிரிப்பார்கள். அது ஐம்பது சதவீதம் வரையும் செல்லலாம். அதுக்கு மேலே சென்றால் தான் இவர்களுக்கு இன்னும் சிக்கல் இருக்கிறது. அது எவ்வளவு தூரம் இவர்கள். இப்ப இன்னொன்று இருக்கிறது, இவர்களிடம் ஒன்று இருக்கிறது.
தங்களுடைய நாட்டின் இருக்கக்கூடிய விடயங்களை தங்களுடைய கட்டுக்கள் முழுமையாக வைத்துக் கொண்டால் தாங்கள் ஏனைய விடயங்களை கையாளலாம் என்கின்ற ஒரு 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 விடயம். அதில் அவரிடம் சில விடயங்களை நான் பார்க்கிறேன். ஒன்று, இராணுவ ரீதியாக முழுமையாக தங்களுடைய பாதுகாப்பு தரப்பு சார்ந்த விடயங்களை தங்கள் கட்டுக்குள் கொண்டு வருவது. ஏற்கனவே கமல் குணரத்னவை நீக்கிவிட்டார்கள். இனிமேல் இருக்கக்கூடிய சுரேஷ் சலீம், சுவேந்திர டி சில்வாவுடைய மாற்றங்களை பார்க்க வேண்டும். அதே போன்று இராணுவ தரப்பில் அவர்கள் ஒரு வலுவான ஒரு நிலையை வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது போலீஸ் தரப்பில் அந்த மாற்றங்களை உருவாக்கி கொண்டு வருகிறார்கள். இதை கடந்து மக்கள் இவர்களை அனுசரித்து போகின்ற ஒரு புறநிலையை இவர்கள் உருவாக்கியார்கள். அந்த
இராணுவ நிலை தொடர்பில் மாற்றங்கள் என்று குறிப்பிட்டீர்கள். அந்த மாற்றம் என்பது இப்போது இருக்கின்றவர்கள் மீதான அதிருப்தியா அல்லது நம்பிக்கையினமா அல்லது இவர்களுடைய மக்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் வெளிப்பாடாக அதனை ஆட்சியாளராகிய anura kumara dissanayake செய்கின்றாரா?
ஒன்று இருக்குன்னு சொன்னால் இதில் சிலர் வந்து இவர்கள் நம்பிக்கையின்மைதான். ஏன்னு சொன்னால் சில மூலாபாய சவால்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனூடாக ஏனையவர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு கடமைப்பாடு உடையவர்களாக இருக்கிறார்கள். ஏனையவர்களை அனுசரித்து செல்பவர்களை இவர்கள் அருகில் வைத்துக் கொண்டிருப்பது, முதன்மையான இடங்களை வைத்துக் கொண்டிருப்பது இவர்களுக்கு சவாலாக மாறும். ஆகவே தங்களுக்கு முழுமையாக அனுசரணையானவர்களை அல்லது தங்களுடைய தாங்கள் நாட்டுக்கு அனுசரணையானவர்களை ஏனையவர்களை விட இங்கு நாட்டினுடைய நலனை முதன்மைப்படுத்துபவர்களை தாங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் விரும்புவார்கள். ஆகவே அந்த வகையில் யார் யாரெல்லாம் இதுவரை, ஏனால் இப்பொழுது பலர் இவ்வாறான சவாலுக்கள் இருக்கிறார்கள். அரசியல்வாதிகளும் இருக்கிறார்கள், ஏனைய துறைசார் பொறுப்புகளிலும் இருந்தவர்கள், அல்லது துறைசார் செயற்பாடுகளும். ஏனால் ஒரு ஒரு நாட்டை கையகப்பட தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்க விரும்புகின்ற வல்லரசுகள் ஒன்றை செய்வார்கள். அது தங்களுடைய உளவுத்துறையினுடைய செயற்பாட்டினூடாக தான் இந்த நிலையை அவர்கள் எட்டுவார்கள். அவ்வாறு எட்டுகின்ற பொழுது அவர்கள் தாங்கள் தங்களுடைய உளவுத்துறையை சேர்ந்தவர்களை முழுமையாக இறக்கி அந்த வேலையை செய்வதில்லை. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தர துறைகளில் இருப்பவர்களில் சிலரை அவர்கள் தம்மவர்களாக மாற்றி விடுவார்கள். அவர்களூடாக எதை சாதிக்க வேண்டுமோ அதை அவர்கள் சாதித்துக் கொள்வார்கள். அந்த நாடு இவ்வாறான சவால்களை கடந்து பயணிக்க வேண்டாம். இது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் இருக்கக்கூடிய சவால். அவ்வாறு பயணிக்க வேண்டும் என்றால் அந்த நாட்டினுடைய புலனாய்வுத்துறை சரி சிறப்பாக செயலாற்றி இவ்வாறானவர்களை அடையாளம் கண்டு அவர்களினால் நாட்டுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை முழுமையாக நீக்கி விடுவது என்பது. இது எவ்வளவு தூரம் இந்த சவால் இவர்களுக்கும் தெரியும். இவர்களுக்கு ஏனையவர்களும் பார்க்க இந்த சவால் கூட. ஆகவே இந்த சவால்களை இவர்கள் எவ்வாறு கையாளப் போகிறார்கள், இவர்கள் எவ்வாறானவர்களை அடையாளம் காண போகிறார்கள், எவ்வாறானவர்களை நீக்கப் போகிறார்கள், அதே தங்களுடைய நாட்டு மக்களை எவ்வாறு ஒற்றுமைப்படுத்தி தங்கள் கட்டுக்குள் வைத்திருக்க போகிறார்கள். அதுக்கு ஒரு முதல்
இந்த மாற்றத்தினை அவர் anura kumara dissanayake திடீர் மாற்றமாக ஏற்படுத்துவாரா அல்லது சற்று தாமதப்படுத்தி அந்த மாற்றங்களை ஏற்படுத்துவாரா?
இப்பொழுது பார்க்கின்ற பொழுது அது தாமதமாகத்தான் நடைபெறுவதை பார்க்கிறோம். என்றால் அவர்களை அனைவரையும் சந்திக்கிறார்கள், அனைத்து தரப்பையும் சந்திக்கிறார்கள். அனைத்து என்னால் அவர்கள் ஒரு பிம்பத்தை உருவாக்கியாக வேண்டும். நாங்கள் எவருடமும் எல்லாருடமும் பயணிக்க தயாராக இருக்கிறோம், எங்களுக்கென்று ஒரு தனித்துவமான தெரிவுகள் கிடையாது, இந்த நாட்டின் நலன் சார்ந்து நாங்கள் உங்களிடம் பேசுவோம் என்கின்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க முனைகிறார்கள். அந்த பிம்பம் அவர்கள் உருவாக்கியாக வேண்டும். அந்த பிம்பத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது இரண்டாவது விடயம். ஆனால் அந்த பிம்பத்துடன் பயணிப்பதற்கான முயற்சியில் இருக்கிறார்கள். அதை இப்பொழுது பாரா முதல் அவர்கள் இருக்கக்கூடிய சவால் என்று சொன்னால் இந்த பாராளுமன்ற தேர்தலை அறிவித்து விட்டார்கள். பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை நூற்றி பதிமூன்று ஆசனங்களை அவர்கள் வென்றாக வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதான நிறைய இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்கள் பெற்ற வாக்கு வீதம் இந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிகரிக்கும். அதிகரிப்பதற்கு மாத்திரமல்ல, அவர்களுக்கு ம மக்கள் மேலதிகமாக வாக்கை அளிக்கக்கூடிய வகையில் ஆனால் அறிவித்தல்கள் செய்தாக வேண்டும். அதைத்தான் நாங்கள் இப்பொழுது தொடர்ச்சியாக பார்க்கிறோம். அவர்களுடைய அறிவித்தல் எல்லாம் ஒரு மாற்றம் நடைபெறுகிறது என்கின்ற அந்த பிம்பத்தை, அந்த நம்பிக்கையை, ஏன்னா மக்களுடைய நம்பிக்கையில் தான் வாக்கு வரும். அந்த நம்பிக்கையை கட்டியெழுப்புகின்ற பல விடயங்களை அவர்கள் உருவாக்குறார்கள். அது மக்களிடையே பேசு பொருளாக்கப்படுகிறது. அந்த பேசு பொருளாக்கப்படுகின்ற பொழுது அது அவர்களுக்கான வாக்கு வங்கியை அதிகரிக்கும். அந்த அந்த விடயம் இந்த தேர்தலில் நாங்கள் பார்க்கலாம். அந்த தேர்தலில் இவர்கள் எவ்வளவு தூரம், ஏன்னா யாரும் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை இந்த வீதாசார பிரதிநிதித்துவத்தின் கீழ் பெற்றுவிடவே முடியாது. அவை இந்த மூன்று
ஆனால் இன்னும் ஒரு இன்னும் ஒரு சந்தேகம் தொடர்கிறது அல்லவா? இந்தியாவை இவர்கள் கையாள்வார்களா, அல்லது இந்தியா இவர்களை கையாளுமா, அல்லது இருவருக்கிடையிலும் சுமூகமான உறவுக்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது தொடர்ச்சியான ராஜதந்திர முறுகல்கள் நெருக்கடிகள் தொடருமா?
முறுகல்கள் நிச்சயமாக இருக்கும். ஆனால் இப்பொழுது ஒரு விடயத்தை சொல்லிக் கொண்டால் இந்த தேர்தலிலும் கூட இந்தியாவுடைய கணிப்பீடுகள் பொய்த்து போய்விட்டன. ஏன்னா கடைசி நேரத்தில் இந்தியா வெளிப்படையாகவே இறங்கி சஜித்தினுடைய வெற்றிக்காக ஓடியதை பார்க்க கூடியதாக இருந்தது. ஆகவே இந்தியா எடுத்த ஒரு அந்த முயற்சியை அவர்கள் வெற்றிகரமாக கையாளாத ஒரு சூழல் அது வெளி பட்டவர்த்தனமாகவே வெளிப்பட்டது. அது இந்தியாவுக்கு அழகல்ல. இந்தியா போன்ற ஒரு ஒரு வலுவுள்ள நாடு, திட்டமிடலை செய்யக்கூடிய நாடு, இது முதல் தடவையாக இந்தியா தோற்று போகவில்லை. கடந்த காலங்களும் பல தேர்தல்களில் அவருடைய அணுகுமுறையில் ஏற்பட்ட இந்த சவால்களை இறுதி நேரத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஏன் அவ்வாறான சூழலில் இந்தியா இருக்கிறது? ஒரு தெளிவான ஒரு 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 திட்டமிடல் நிகழ்ச்சி நிரலில் அது பயணிப்பதற்கு தவறுகிறது. அது எடுக்கின்ற, அதாவது சொல்வார்கள், நான்கு தோணிகளில் கால் வைத்தால் கடலுக்கு தான் விழுந்து விடுவோம் என்ற ஒரு சூழல் இங்கேயும் வெளிப்பட்டதை பார்க்கிறோம். ஆனால் அதை அது அவ்வாறு என்ற எதுவும் நடைபெறவில்லை போல மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார், ஜெயசங்கர் வாழ்த்து தெரிவித்தார், இந்திய தூதர் சென்றுடன் சென்றார். இவை அனைத்தும் ஏதோ சுமூகமான சூழல் என்பது இல்லை என்பது இதை ஆழமாக பார்வர்களுக்கு வடிவாக தெரியும். ஆகவே இது இந்தியாவுக்கு ஒரு சவால் இருக்கிறது. இந்தியா இவ்வாறான போர் முறைகளில் மீண்டும் மீண்டும் இதே தவறை செய்து கொண்டிருக்கிறது. இந்த தவறை கடந்து அது அவை இந்தியா ஏற்கனவே தவறை செய்து கொண்டிருக்கிற ஒரு காரணத்தினால் இந்தியா நிச்சயமாக தன்னுடைய கட்டுகள் அருகில் இருக்கக்கூடிய நாடு, இப்பொழுது இந்தியாவுக்கு சவால்கள் கூடியிருக்கிறது. பங்களாதேஷ் ஒரு சவாலாக மாறியிருக்கிறது. நேச நாடு என்ற ஒரு ஒரு மகுடத்தில் இருந்த நாடு இப்பொழுது சவால் நிறைந்த நாடாக மாற்றப்பட்டிருக்கிறது. அவை ஏற்கனவே இந்தியாவுடைய சவால்கள் அதிகரித்து வருகின்ற பொழுது, என்றால் எட்டாவது சனத்தொகை கொண்ட நாடு பங்களாதேஷ், ஐந்தாவது சனத்தொகை கொண்ட பாகிஸ்தானோடு ஏற்கனவே ஒரு நெருக்கடி நிலை இருக்கிறது. இப்பொழுது இலங்கையும் அதுக்கு சவாலாக மாறுவதை இந்தியா அனுமதிக்காது. இந்தியாவை முயற்சி செய்யும். இந்தியாவுடைய வெளிவார கொள்ளை, நேபர் ஃபர்ஸ்ட் என்று சொல்லக்கூடிய சுற்றி இருப்பவர்கள் தான் என்னுடைய முதன்மை பங்காளிகள் என்று சொல்வதில் இன்றைய சூழல் மிகவும் சவாலாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்தியா தன்னுடைய அணுகுமுறையில் பல மாற்றங்களை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. அதே நேரம் இந்தியாவை முழுமையாக நம்பி நிச்சயமாக anura kumara dissanayake கட்சி பயணிக்க போவதில்லை என்பதும் எங்களுக்கு தெரியும். என்று சொன்னால் அவருடைய நீண்டகால வரலாறு அவ்வாறான ஒரு சூழலை அனுமதிக்காது. ஆனால் அவை இந்த இருவருக்குமான முருகநிலை இருக்குமா? இருக்கும். ஆனால் இந்த முருகநிலையை இருவரும் எவ்வாறு சமாளித்து செல்ல போகிறார்கள்? இன்னொன்று இருக்கிறது, இப்ப அம்பானி அவர்கள் போன்றவர்கள் பெரிதாக செய்யக்கூடிய முதலீடுகள் என்பது அதை அவ்வாறே இவர்கள் அனுமதிப்பார்களா என்பது ஒரு கேள்விதான். ஏனென்று சொன்னால் இவர்கள் வைக்கின்ற விடயம் ஒன்று இருக்கிறது, நாங்கள் சுரண்டலை அனுமதிக்க மாட்டோம், ஊழல்களை அனுமதிக்க மாட்டோம் என்று இவர்கள் சொல்வது அம்பானியை அனுமதித்தால் அது சாத்தியம் இல்லாமல் போகும். ஏனென்றால் அவர்கள் வருவது ஏதோ இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காக இல்லை, இங்கே இருக்கக்கூடியவற்றை எடுத்து செல்வது தான் முனைவார்கள். அவர்கள் வியாபாரிகள். அவை அவர்களை இவர்கள் இவ்வாறு அனு அனுசரித்து போவார்கள். அம்பானியுடன் முட்டிக்கொண்டால் அது மோடியுடன் முட்டிக்கொண்டது போன்றுதான் ஆகும். அவை ஆனால் இன்னொரு விதத்தில் பார்த்தால் இந்திய அரசும் பலகீனமடைந்த அரசாக இருக்கிறது. இந்தியாவுக்கு மூன்று தேர்தல் வர இருக்கிறது. மகாராஷ்டிரா, ஹரியானாவும் காஷ்மீர் தேர்தல்கள் அந்த முடிவுகள் இன்னும் சில வாரத்தில் வர இருக்கக்கூடிய சூழலில் அந்த முடிவுகள் கூட ஆளுங்கட்சிக்கு அவ்வளவு சாதகமாக இருக்க போவதில்லை. அவ்வாறு இருந்தால் அதை சாதக இந்திய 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 மத்திய ஆட்சியை இன்னும் மேலும் பலகீனப்படுத்தும். அதெல்லாம் இவ்வாறான ஒரு பலகீன சூழலில் இந்தியா இவ்வாறான இந்த அணுகுமுறைகளை செய்ய போகின்ற ஒரு சவால் இந்தியாவுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்கள் எல்லாம் வருகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலை கடந்து, இப்பொழுது எல்லாருடைய இதுவும் இந்த பாராளுமன்ற தேர்தலை நோக்கி இருக்கும். இந்த பாராளுமன்ற தேர்தலை கடந்த அணுகுமுறைகளில், ஏன்னா இப்பொழுது மூன்று அமைச்சர்கள்லாம் எதுவும் செய்யலாம். ஆகவே இந்த மூன்று அமைச்சர்களை கடந்த ஒரு ஒரு முழுமையான அமைச்சரவை அமைவதும் ஒரு ஒரு நிரந்தரமான ஆட்சி அமைந்ததன் பின்னர் இவருடைய வெளிவார கொள்கைகள் எவ்வாறான விரிவாக்கத்துக்கு செல்கிறது, ஏனைய நாடுகளுடைய தொடர்பாளர்களை எவ்வாறு விருத்தி செய்ய போகிறார்கள். இவர்கள் இப்பொழுது வெளிநாடுகளுக்கு செல்ல போவதில்லை பெரிதாக. என்று சொன்னால் தேர்தல் காலத்தில் இருப்பதனால் இவர்கள் நாட்டுகளே இருக்க போகிறார்கள். ஆகவே இவர்கள் இலங்கை தீவில் சந்திப்புகளை மட்டுமே செய்வார்கள் ஒழிய வெளியே சென்று சந்திப்புகளுக்கான வாய்ப்புகள் குறைந்துவிடும். ஆகவே இந்த தேர்தலுக்கு பிறகுதான் இவர்களுடைய இந்த விரிவாக்கத்தை பற்றி நாங்கள் விரிவாகவும் ஆழமாகவும் அதே நேரம் இது எவ்வாறு அமைய போகிறது என்பதை பார்க்கலாம். ஆனால் அடுத்த ஆறு மாதங்கள், அதாவது இவருடைய முதல் ஆறு மாதங்களும் பல சவால்களை கொண்டதாக இருக்கும். இதில் எவ்வாறான சவால்களை இவர்கள் கடக்கிறார்கள் என்பதை பொறுத்தது இவர்களுடைய ஆட்சியினுடைய விடயம். ஆனால் ஏனையவர்களைப் போல் அல்லாது இவர்கள் ஒரு சில திட்டமிடலுடன் வந்திருக்கிறார்கள். அந்த திட்டமிடல்கள் சரியான முறையில் இவர்களுக்கு பலன் தருமா இல்லையா என்பதுதான் நாங்கள் இப்பொழுது ஆழமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விடயமாக சொல்கிறார்.
Udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு இலங்கையின் புதிய ஜனாதிபதியின் தெரிவும் அதன் பின்னர் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றமும் பிராந்திய வல்லரசுகளுடைய நிலைப்பாடும் என்று பல்வேறுபட்ட முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.